Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சேனலில் நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக chips பண்ண போகிறோம். என்ன chips பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் chips பண்ண போகிறோம், உருளைக்கிழங்கு chips, பாவக்காயில் chips பண்ண போகிறோம். இதை நம்ம வந்து எல்லாமே கடையில் தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். நம்ம ஈஸியாக வீட்டிலையே வச்சு நம்ம பண்ணலாம். எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதெல்லாமே நம்ம வீட்டிலையே நம்ம பண்ணும்போது ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் செய்ய போகிறோம். அதனால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் நான் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பாவக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ வா வாழைக்காய் பார்த்திங்கன்னா அது மேலே இருக்க பச்சை தோலை ஃபுல்லாக நம்ம உரித்து எடுத்துடலாம். அப்புறம் உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிக்ஸி ஜார் அந்த பிளெண்டர் இருக்குல்ல, அதில் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாழைக்காயை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாழைக்காய் ஸ்லைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஸ்லைஸாக ஆயிடுச்சு வாழைக்காய். இதோட நான் வந்து உருளைக்கிழங்கையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன், பாவக்காயும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாவக்காய் வந்து உங்களுக்கு உங்கள் விருப்பம் போல் நீங்கள் உள்ளே இருக்க விதையை எடுத்தாலும் ஓகே, எடுக்காமல் ஆட் பண்ணாலும் ஓகே. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு தடவை வாஷ் பண்ணி அந்த ஒயிட் கலர் வர ஸ்டார்ச்செல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒயிட் கிளாத்தில் ட்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணணும். ஸோ அதனால் நமக்கு கேஸ் எல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போ வந்து வாழை உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது ஆஃப் பாயில் இருக்கும்போது நம்ம சால்ட் வாட்டர் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து நான் வாழைக்காய் போடுறேன். இப்போ வாழைக்காயும் அதே மாதிரி தான். வாழைக்காயோட ஒரு கப்பு வா கப்பில் வந்து தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நம்ம வாழைக்காய் ஃப்ரை ஆகும்போது அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது எல்லோ கலரில் ஹோட்டலில் நம்ம கடைகளில் வாங்குகிற chips மாதிரியே வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். அதோடையே வந்து நான் வந்து வாழை பாவக்காய்க்கு வந்து மசாலா எடுத்து வைக்கிறேன்.
நீ பேசாம இரு ஃபஸ்ட்டு.
மிளகாத்தூள், அரிசி மாவு, உப்பு. இதுதான் வந்து நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலா. இது மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
இது ஒரு பக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதோட நம்ம ஃப்ரை ஆகிட்டுருக்க வாழைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வாழைக்காய் சிப்ஸும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம பாவக்காய்க்கு மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி அந்த பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க, அதாவது ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய்ங்களை இதோட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் தேவையான அளவு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாவக்காய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிலர் பாவக்காய் சாப்பிட பிடிக்காதீங்க, இதை மாதிரி chips பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கே பாவக்காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ என் குழந்தைங்களுக்கு நான் இப்படி அடிக்கடி பண்ணி கொடுப்பேன். ஸோ அவங்களுக்கு பாவக்காய் chips ரொம்ப பிடிக்கும். கசப்பாக இருக்கும்போது கூட சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கசப்பு இருக்கும், ஆனால் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வாழைக்காய் சாரி பாவக்காயை மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. கலர் சேஞ்ச் ஆகி வருது பார்த்திங்களா? ஒரு மாதிரி ரெட் கலரில் சேஞ்ச் ஆகி வருதுல்ல. நம்ம கடைகளில் வாங்குகிற பாவக்காய் சிப்ஸும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். சேம் ப்ராசஸே தான். நல்லா பாருங்கள், ஃப்ரை ஆகி இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. நான் இப்போது எடுத்துட்டேன். அவ்வளோதான். நம்ம மூணு சிப்ஸும் வீட்லேயே நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், பட் நீங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியே எந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணாங்கங்கிற பயம் இல்லாமல் நம்மளே வீட்டில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வாழைக்காய் சிப்ஸு. இதுவும் பாருங்கள், வத வதன்னு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது பாவக்காய். அவ்வளோதான். நம்ம வீட்லேயே ஈஸியாக மூணு சிப்ஸும் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.